ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 4ஆம் திருமொழி தன்முகத்து அம்புலிப்பருவம். தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன், தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன், கண் துயில் கொள்ளக் கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முலைப்பால் அறா கண்டாய் உறங்காவிடில், உண்ட முலைப்பால் அறா கண்டாய் உறங்காவிடில், விண்தனில் மன்னிய மாமதி விரைந்தோடிவா, விண்தன்னில் மன்னிய மாமதி விரைந்தோடிவாம். பாலகனென்று பரிபாவம் செய்யேல், பாலகன் என்று பரிபாவம் செய்யேல், பண்டொரு நாள் ஆலினிலை வளர்ந்த திருக்கணவனிவன் மேலெழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளி மேல், மேலெழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளு மேல், மாமலையாதே மாமதி மகிழ்ந்தோடிவாம், மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்தோடிவாம். சிறியனென்று எண்ணி இளஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய், சிறியனென்று எண்ணி இளஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய், சிறுமையின் வார்த்தையை மாவலி இடைச் சென்று கேள். சிறுமை பிழை கொள்ளில் நீயும் உன் தேவைக்குரியைகான், சிறுமை பிழை கொள்ளில் நீயும் உன் தேவைக்கு உரியைகான். நிறைமதி நெடுமால் விரைந்து உன்னை கூவுகின்றான், உன்னை கூவுகின்றான்.